Hi students, good morning. இப்போ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ group 4 2024 exam வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து நம்மளுக்கு வந்துருச்சு. ஓகே, சரி ரைட். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருப்போம், எவ்வளோ நாள் படிக்கலனாலும் இப்போ நம்ம வந்து அட்லீஸ்ட் என்ன பண்ணியிருப்போம், ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். அப்படி இல்லைன்னா இப்போ ஆல்ரெடி படித்தவங்க ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஓகேவா? சரி ரைட்டு. இப்போ நம்மளுடைய டார்கெட், ஒரு டார்கெட் வச்சு நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய ஸ்டடீஸை வந்து இனிமேல் நம்ம என்ன பண்ணணும், மூவ் பண்ணணும். ஓகேவா? சரி ரைட்டு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 170, ஓகே, ஒரு அட்லீஸ்ட் ஒரு 170 கொஷின்ஸ் ரைட்டாக அடித்தா தான் நம்ம என்ன பண்ண முடியும், இந்த JAVAO அப்படிங்கிற காம்படிஷனில் நம்ம என்ன பண்ண முடியும், உள்ளே வர முடியும். ஓகேவா? ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்கெட்சு, ஓகேவா, ஒரு பிளான் போட்டு என்ன பண்ணணும், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணும். அதாவது எந்த சப்ஜெக்ட்டுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும், தேவையில்லாத கம்மி மார்க்கு கேட்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சுட்டு இருப்போம். ஓகேவா? அதனால யூஸ் என்ன, ஒன்றுமே கிடையாது. ஓகேவா? அப்போ கம்மியாக கேட்கக்கூடிய கொஷின்ஸ் கம்மியாக வரக்கூடிய அந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ப்ரிஃபரன்ஸாக வச்சுட்டு அதிகமாக கேட்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸுக்கு நம்ம என்ன பண்ணணும், இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த கட் ஆஃபில், ஓகேவா, அந்த போஸ்டிங் வாங்கக்கூடிய கட் ஆஃபில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரீச் பண்ணுறதுக்கான இம்பார்ட்டன்ட் வே, ரைட்டா, ஒரு முக்கியமான வழியாக இருக்கும். ஓகேவா? ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 170 எடுத்தால் தான் கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்மளுக்கு போஸ்டிங் உறுதி அப்படின்னு நம்ம பண்ண முடியும். அப்போ ஒரு 170 டச் பண்ணோம்னா எந்த சப்ஜெக்ட்டுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறது மட்டுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 4க்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வேணும், படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கணும், ஸ்கூல் புக்கு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கணும், சிலபஸ் எல்லாமே கவர் பண்ணியிருக்கணும், Tamil old book, Tamil new book, general studies books எல்லாமே வேணும் அப்படின்னா நம்மளுடைய இன்ஸ்டியூட் நீங்கள் என்ன பண்ணலாம், தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் எதிர்பார்க்கறது போலவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்லேருந்து தயாரிக்கப்பட்ட கொஷின் வித் ஆன்சரோட தயாரிக்கப்பட்ட புக்ஸு, பெஸ்ட் புக்கு, படிக்கிறதுக்கு ரிவிஷனுக்கு எல்லாத்துக்குமே ஏற்றதாக இருக்கும். ஸோ இதனுடைய சாம்பிள் பேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்த்துட்டு என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிப்ரவரி 1ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் சப்ஜெக்ட் டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. அதனுடைய டெஸ்ட் ஷெடியூலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்த்துட்டு என்ன பண்ணலாம், எங்கள் நம்பருக்கு கால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜேஏ போஸ்ட் அப்படின்னு சொல்லி எடுத்தீங்க அப்படின்னா, ஜேஏ போஸ்ட் அதாவது 2022 ஜேஏ போஸ்ட் இப்போ நடந்துச்சு இல்லைங்களா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிசி கம்யூனிட்டியில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 169 தான் லாஸ்ட் மார்க்கு, 169க்கு தான் கிடச்சிச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா 168 168 கொஸ்டின் சரியாக போட்டவங்களுக்கு தான் கிடச்சிச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா 164 சரியாக போட்டவங்களுக்கு தான் கிடச்சிச்சு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி எஸ்சிஏ ஓகேங்களா 162, எஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா 160. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் கிடச்சி. அதாவது 200க்கு இத்தனை கொஸ்டின்ஸ் சரியாக போட்டவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜேஏ வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிச்சு. ஓகேவா? ஸோ விஏஓ வந்து பார்த்தீங்கன்னா இதோட கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. முன்னாடியே 4-5 நாள்லேயே வந்து கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? சரி, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜேஏவில் போஸ்டிங் வாங்கணும். ஓகேங்களா? இப்போ டைப்பிஸ்ட் வச்சிருக்கிறீங்கன்னா இந்த கட் ஆஃப்ல வந்து ஒரு 6 மார்க் 7 மார்க் குறைச்சிக்கோங்க. ஓகேங்களா? அப்படி தான் வந்து கிடைக்கும். இந்த தடவை அப்படி தான் கிடைச்சிச்சு. ஓகேவா? சரி, ரைட், இருக்கட்டும். இப்போ டைப்பிஸ்ட் எதுவுமே இல்லை உங்ககிட்ட, ஜேஏவுக்கு தான் நீங்கள் போட்டி போடுறீங்கன்னா இதுதான் உங்களுடைய கட் ஆஃப். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா இதே கட் ஆஃப் இருக்கலாம், அல்லது இதோட 1-2 அதிகமாகலாம். ஓகேங்களா? 1-2 அதிகமாகலாம். அப்போ வந்து இந்த கட் ஆஃப் நம்ம ரீச் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா கரெக்டாக எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணுமோ அதை தான் நம்ம என்ன பண்ணணும், இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். கண்ணாபின்னான்னு படிக்கக்கூடாது. புரியுதுங்களா? ஸோ அப்போ இந்த மார்க்ஸ் அப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 160 to 170. புரியுதுங்களா? 160 to 170, 170. இப்போ எஸ்டி இருந்தால் 160 ப்ளஸ் வரணும். எஸ்சிஏ உங்களால் தான் 162 ப்ளஸ்ஸு, எஸ்சியில் 164 ப்ளஸ்ஸு, எம்பிசி வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி பிசியில் 170 ரீச் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட்டு. அப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டான ஒரு பிளான் போட்டு என்ன பண்ணலாம், படிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எந்த சப்ஜெக்ட்டுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கலாம் அப்படிங்கும்போது இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டண்டாக இருக்குது. புரியுதுங்களா? ஸோ தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. புரியுதுங்களா? தமிழில் மொத்தம் 200 கொஸ்டினில் 100 கொஸ்டின் தமிழ்லேயே கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 95 போட்டுட்டீங்க அப்படின்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய பிளானை ரீச் பண்ணுறதுக்கான ஒரு 75% ரூட்டு இதுதான். புரியுதுங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம், மோஸ்ட்லி தமிழுக்கு தான் இம்பார்ட்டன்ட், தமிழ் மீடியமில் படிச்சிருப்போம். ஓகேவா? அதனால தமிழ் மீடியம் படித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 95+ ஈஸியாக அடிச்சிடணும். புரியுதுங்களா? நீங்கள் வந்து இங்கிலீஷ் மீடியமே படிச்சிருந்தாலும் உங்களுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. இதுதான் நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், எடுத்து பண்ணி ஆகணும். ஓகேங்களா? ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணும், ஒரு 95+ அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் டார்கெட்டு. ஓகேங்களா? ஸோ அதனால் இதுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. ரைட்டாக? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூடு மேக்ஸ். புரியுதுங்களா? மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 25 கொஸ்டின் கேட்குறாங்க. புரியுதுங்களா? மேக்ஸ் வந்து 25 கொஸ்டின் கேட்குறாங்க. இதுதான் ரெண்டாவது வெயிட்டேஜ். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்லா மேக்ஸ் போடுறவங்களா இருந்தால் யாராக இருந்தாலும் சரிங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20+ அடிக்கணுங்க, அவ்வளோதான் குறைஞ்சபட்சம். இது நான் சொல்கிறது 20+ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? 20+ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் கிடையாது. 20+ 20 கம்மி தான். ஓகேங்களா? என்ன 1-2 தப்பாகலாம், அவ்வளோதான். ஒரு 22 23 இந்த மாரி வந்துடணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை ரீச் பண்ணுறதுக்கான நம்மளுடைய வழி ரொம்ப ஈஸியாக மாறும். ஓகேவா? ஸோ அதனால் ஒரு 20+ குறைஞ்சபட்சமாக 20+ குறைஞ்சபட்சமாக நான் சொல்கிறது. 15 16 அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் காம்படிஷனுக்குள்ளேயே வர முடியாது. 20+ கன்ஃபார்மாக வேணும் மேக்ஸில்.
ஓகேவா? அதுக்கடுத்து நம்ம மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய சப்ஜெக்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட்டு, இது வந்து ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டிய சப்ஜெக்ட், மூணாவதாக நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டிய சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8. புரியுதுங்களா? யூனிட் 8க்கு தான் நம்ம அடுத்து இம்பார்ட்டன்ட் யாருக்கு கொடுக்கணும்னா யூனிட் 8க்கு தான் கொடுக்கணும். ஏன்னா அதில் 20 கொஸ்டின்ஸ் கேட்பான். யூனிட் 9லாம் நான் சொல்ல, யூனிட் 9லாம் சும்மா ஒன்று ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் தான் வரும். ஓகேங்களா? ஆமாம், தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடை பற்றி எல்லாமே. ஸோ அதனால் யூனிட் 8இல் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 கொஸ்டின் கன்ஃபார்மாக கேட்பாங்க. புரியுதுங்களா? இதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புக்கு, தமிழ் இலக்கிய பகுதி ஃபுல்லாக படிக்கணும். அதேமாதிரி தமிழ்நாடு பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கணும், தமிழ்நாடு ஜியாகிரபி படிக்கணும், தமிழ்நாடு எக்கனாமிக்ஸ் படிக்கணும், தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி படிக்கணும், தமிழ்நாடு ஐஎன்எம் படிக்கணும். ஓகேங்களா? அதேமாதிரி எத்திக்ஸ் படிக்கணும். ஸோ இதில் எல்லாமே நம்ம படிக்க வேண்டியது இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் இதெல்லாம் இருக்கிறதுனால இதில் வந்து கேள்விகள் நிறையா என்னவோ நம்மளுக்கு ரைஸ் ஆகும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8க்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக 20 கொஸ்டின்ஸு எந்த வித மாற்றமுமே கிடையாது, 20 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதனால் மூணாவதாக நம்ம வெயிட்டேஜ் தரக்கூடிய சப்ஜெக்ட்னு பார்த்தா அது என்னென்னு பார்த்தீங்கன்னா யூனிட் 8 தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது நம்ம இம்பார்ட்டன்ட் தர வேண்டிய சப்ஜெக்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாலிட்டி. ஓகேங்களா? ஸோ இந்த பாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமாகவே 15 கேட்பான், அதிகபட்சமாக 18 அந்த மாதிரி 20 வரலுமே கேட்பான். அவன் யூனிட் 8க்கு இணையாக கேட்கக்கூடிய சப்ஜெக்ட் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாலிட்டி தான். ஓகேங்களா? ஸோ யூனிட் 8க்கு இணையாக கேட்கக்கூடிய சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி. அதாவது யூனிட் 8 வரதுக்கு முன்னாடி வெயிட்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 பாலிட்டி தான். பட் இப்போ யூனிட் 8 வந்ததுனால ரெண்டுக்கும் காம்படிஷன் பெருசாயிருச்சு. ஓகேவா? ஸோ அப்போ யூனிட் 8க்கு இணையாக கேட்கக்கூடிய சப்ஜெக்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாலிட்டி தான். அதனால் நாலாவது ப்ரிஃபரன்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாலிட்டிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தா அதில் வந்து மினிமம் 15லேருந்து 20 கொஸ்டின் வரலுமே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? ஸோ அதனால் இந்த சப்ஜெக்ட் நீங்கள் படிச்சீங்கன்னாவே இதுலேயே பாருங்கள், இதில் ஒரு 100 கொஸ்டின். புரியுதுங்களா? இதில் வந்து ஒரு 100 கொஸ்டின், இதில் வந்து 25 கொஸ்டின், இதில் 20, இதில் 15. அப்போ 35, 60, 160 கொஸ்டின் பாருங்கள். இந்த 4 சப்ஜெக்ட்லேயே 200 கொஸ்டினுக்கு 160 கொஸ்டின் இதுலேயே வந்துருச்சு. புரியுதுங்களா? ஸோ இந்த 4 சப்ஜெக்ட் நீங்கள் நல்லா தெளிவாக சிலபஸில் இருக்கிறது எல்லாமே நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 200க்கு 160 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் இருக்குது. புரியுதுங்களா? இதில் நீங்கள் எவ்வளோ மிஸ்டேக் பண்ணுவீங்கிறது எனக்கு தெரியாது. நான் அங்கே கேட்க போகிற கேள்வி TNPSC லேருந்து கேள்வி கேட்கக்கூடியது இதுலேருந்து தான் வந்து இந்த 4 சப்ஜெக்ட்லேருந்து தான் 160 கேள்வி வரப்போகுது. புரியுதுங்களா? ஸோ அப்படிங்குள்ள எவ்வளோ இம்பார்ட்டன்ட் இது கொடுத்து படிக்கணுங்கிறது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அதுக்கு அடுத்தது இம்பார்ட்டன்ட் வந்து யாருக்கு சார் கொடுக்கலாம்? புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது இம்பார்ட்டன்ட் இதெல்லாம் தரவு பண்ணிட்டு அதுக்கு அடுத்து இம்பார்ட்டன்ட் அஞ்சாவது இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னா ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் கொடுங்க. ஹிஸ்ட்ரி அண்டு ஐஎன்எம். ஓகேங்களா? இதில் ரெண்டும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10+ கொஸ்டின் வரலாம். ஓகேங்களா? ஒரு 10+ கொஸ்டின் என்ன வரும்? ஓகேங்களா? ஸோ அப்போ ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் கொடுங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸு.
புரியுதுங்களா? ஆறாவது இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கொஷின்ஸ் வரும். ஓகேவா? ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், சயின்ஸு இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 10 10 கொஷின் வரக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் தான். ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் இது கொடுங்க. ஓகேவா? நீங்கள் ஹிஸ்ட்ரி படிச்சவங்களா இருந்தால் ஹிஸ்ட்ரிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. நீங்கள் சயின்ஸ் பேக்ரவுண்ட் ஸ்டூடெண்டாக தான் சயின்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து. ஆனால் ஒன்று, நீங்கள் எந்த ஸ்டூடெண்டாக இருந்தாலும் இது ரெண்டுமே படிச்சு தான் ஆகணும். அதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. முக்கியத்துவம் கொடுக்குறது வேணா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு கொடுக்கணுமோ அதை கொடுத்துக்கோங்க, உங்கள் பேக்ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி. ஓகேவா? உங்கள் குவாலிஃபிகேஷன் பேக்ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ கொடுத்துக்கோங்க. ஆனால் ரெண்டுமே படிச்சு தான் ஆகணும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. புரியுதுங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிஏ. ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கொஸ்டின்ஸ் கேட்கலாம். புரியுதுங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் என்ன பண்ணலாம், ஒரு 8 கொஸ்டின்ஸ் என்ன பண்ணலாம், கேட்கலாம். ஓகேவா? சரி, ரைட். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 8, 9. இது 8, 9னா நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ எக்கனாமிக்ஸு அண்டு ஜியாகிரஃபி. ஓகேங்களா? இதுதான். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கொஸ்டின், இதில் வந்து ஒரு 5 கொஸ்டின், அவ்வளோதான். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்ஸ் இப்படி தான் ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அதனால் இதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும், இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8க்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. நாலாவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. இதை சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு பாருங்கள். ஓகேங்களா? எவ்வளோ சீக்கிரம் முடிக்குமோ அவ்வளோ சீக்கிரம் இதை நாளையும் நல்லா தரவு பண்ணுங்கள். 160 கொஸ்டின் இதில் தான் இருக்குது. புரியுதுங்களா? 160 கொஸ்டின் இதில் தான் இருக்குது. அப்படிங்கும்போது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் படிங்க. அதுக்கடுத்தது சயின்ஸ் படிச்சிருங்க. அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் டெய்லி அப்படியே இம்பார்ட்டன்ட்லாம் பார்த்துக்கிட்டே வாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபிக்கு லாஸ்ட் இம்பார்ட்டன்ட் தான் கொடுத்து படிங்க. ஆனால் எல்லா சப்ஜெக்ட்டுமே தொட்டுருங்க. புரியுதுங்களா? இதுக்கு இம்பார்ட்டன்ட் இப்படி கொடுத்து நீங்கள் படிச்சீங்கன்னா அழகாக நீங்கள் என்ன பண்ணலாம், ஸ்கோர் பண்ணலாம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழும் மேக்ஸுக்கும் நீங்கள் நான் சொன்ன மாரி ரெண்டுலேயும் சேர்த்து ஒரு 115 அடிச்சே ஆகணும். தமிழ் மேக்ஸில் மட்டுமே ஒரு 115+ நீங்கள் அடிச்சாகணும். 125க்கு 115+ நீங்கள் அடிக்கணும். ஓகேங்களா? 115+ அடிச்சுட்டு இந்த இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, மீதி 75 ஜிஎஸ், அந்த 75ல் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 55. ஓகேங்களா? ஒரு 55, இந்த 75க்கு 55+ அடிக்கணும். ஓகேங்களா? 75க்கு 55, சார் 75க்கு 55 கஷ்டம் அப்படின்னா நீங்கள் அப்போ இந்த மேக்ஸில் இன்னும் 1 2 சேர்த்து ஸ்கோர் பண்ணுங்கள், தமிழில் இன்னும் 1 2 சேர்த்து ஸ்கோர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும், ஜிஎஸ்ல வந்து உங்களுக்கு கஷ்டமாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது என்ன பண்ணணும், இந்த மேக்ஸ்லேயோ இந்த தமிழ்லையோ என்ன பண்ணிடணும், நீங்கள் இன்னும் 1 2 மார்க்கு சேர்த்து வாங்கிடணும். அதுதான் நான் பிளானாக சொல்கிறேன். புரியுதுங்களா? ஸோ அதனால் இப்படி நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த தடவையே என்ன பண்ணிடலாம், இந்த குரூப் 4 கிராக் பண்ணிடலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.